அன்பர்களுக்கு வணக்கம். மாசி மக விழாவை காணும் கும்பகோணத்தில் உள்ள சிவாலயம் மற்றும் பெருமாளோட திருத்தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மாசி மக உற்சவம் அன்று கும்பகோணத்தில் உள்ள 12 சிவாலயங்கள் மற்றும் 5 வைணவ திருத்தலங்களில் இருந்து மகாமக குளத்திற்கு சுவாமிகள் தீர்த்தவாரி காண வருவார்கள். கோயில் நகரமான கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவாங்க. உலக புகழ்பெற்ற மகாமகம் தீர்த்த குளத்தை சுற்றியும் கோயில்கள் தாங்க. திரும்பி பார்க்குற திசையெல்லாம் கோயில். சைவம் வைணவ பேதம் இல்லாமல் ஒவ்வொரு கோயிலும் குறைந்தபட்சம் 1000 முதல் 2000 ஆண்டுகளுக்கு பழமையானது. சைவ சமய குரவர்களால் தேவார பாடல் பெற்றது. வைணவ ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது என்று போட்டி போட்டுக்கொண்டு வானுயர்ந்து நின்று நம்மை ஆச்சரியப்படுத்தும் கோயில் கோபுரங்கள். இவ்வளவு பெருமைக்கும் காரணமானவர்கள் அப்பொழுது அரசர்களாக இருந்து அறம் வளர்த்தவர்கள். கும்பகோணம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள அனைத்து கோயில்களும் பார்க்க வேண்டிய கோயில்கள் தான். நிதானமாக பார்த்தா இந்த கோயில்களை பார்த்து முடிக்க நமக்கு 2 வாரமாச்சும் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கோயிலில் திருவிழா விசேஷம்னு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். இப்போது கும்பகோணத்தில் உள்ள முக்கியமான சைவ வைணவ கோயில்கள் மாசிமக திருவிழாவை கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இந்த கோயில்களை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். ஆதி கும்பேஸ்வரர் கோயில், சக்கரபாணி கோயில், சாரங்கபாணி கோயில், பாணபுரீஸ்வரர் கோயில், கௌதமேஸ்வரர் கோயில், காளஹஸ்தீஸ்வரர் கோயில், சோமேஸ்வரர் கோயில், நாகேஸ்வரர் கோயில், கம்பட்ட விஸ்வநாதர் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், நாச்சியார் கோயில், ராமசுவாமி கோயில், ஆதிவராக பெருமாள் கோயில், ராஜகோபால சுவாமி கோயில், அபிமுகேஸ்வரர் கோயில், அமிர்தகலேஸ்வரர் கோயில், இன்னும் பல கோயில்கள் உள்ளது. அந்த கோயிலை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆதி கும்பேஸ்வரர் கோயில் கும்பகோணம் மையப்பகுதியில் மகாமகம் தீர்த்தமாடும் குளத்தின் அருகில் உள்ளது. 1500 ஆண்டுக்கும் மேலான பழமையான கோயில். பிரளய காலத்துடன் தொடர்புடையது. இத்தல இறைவன் கும்பேஸ்வரர், தாயார் மங்களநாயகி.
அப்பர் சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம் இது. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். 12 ஆண்டுக்கு ஒரு முறை மாசி மாதத்தில் குரு சிம்ம ராசியிலும் சூரியன் கும்பராசியிலும் பிரவேசிக்கும் பௌர்ணமி நன்னாளில் மகாமகம் திருவிழா கொண்டாடப்படுகிறது. லிங்கம் கீழே பருத்தும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவில் காணப்படும். இந்த கோவிலில் கல்நாதஸ்வரம் இருக்குது. இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவபெருமானோட தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 89வது தேவாரத்தலம். மாசி மகத்தன்று மகாமக குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். அடுத்த கோவில் சாரங்கபாணி திருக்கோயில். வைணவ தலங்களில் முதன்மையான சாரங்கபாணி கோயில் கும்பகோண நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. சோழர் மன்னர்களால் கட்டப்பட்டது. 108 திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு அடுத்ததாக போற்றப்படும் இத்திருத்தலம் 4000 திவ்ய பிரபந்தம் உருவான கோயிலாக போற்றப்படும் சிறப்பும் கொண்டது. இந்த தல மூலவர் சாரங்கபாணி, தாயார் கோமளவல்லி மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமி. இக்கோவிலின் நடுப்பகுதியில் தேரின் அமைப்பை கொண்டுள்ளது. சித்திரை தேர் திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்த கோவில் சாரங்கபாணி திருக்கோயில். கும்பகோணம் நகரில் உள்ள வைணவ கோயில்களில் இரண்டாவது மிகப்பெரிய கோயில். காவிரி தென்கரையில் பெரிய கடை தெருவில் அருகில் அமைந்துள்ள இந்த கோவில் மூலவர் சக்கர வடிவ தாமரை பூவுடன் கூடிய அருங்கோண எந்திரத்தில் அமர்ந்து அருள்பாலிப்பதால் சக்கரபாணி என்று அழைக்கப்படுகிறார். தாயார் விஜயவல்லியும் நின்ற நிலையில் அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் உள்ள தீர்த்தம் சக்கரப்படித்துறை. ஸ்ரீசக்கரம் தோன்றியதால் இங்கு நீராடுவது கங்கையில் நீராடுவதற்கு சமமாகும். அடுத்த கோயில் அபிமுகேஸ்வரர் கோயில். கும்பகோணம் மகாமக குளத்திற்கு அருகில் உள்ள கோயில். இத்தல இறைவனின் பெயர் அபிமுகேஸ்வரர், தாயார் அமிர்தவல்லி. அபிமுகம் என்றால் நேர்கொண்ட பார்வை என்பது பொருள். இறைவனின் மற்றொரு பெயர் நாளிசேகர். பிரளய காலத்தில் சிவபெருமான் வேடன் உருவம் தாங்கி வந்து பிரளய வெள்ளத்தில் மிதந்து வந்த அமுத கலசத்தை அம்பெய்து சிதைத்த பொழுது அக்கலசத்தின் மேல் இருந்து தேங்காய் ஓரிடத்தில் போய் விழுந்தது. அந்த இடத்தில் ஒரு தென்னை மரமும் அதன் அடிப்புறத்தில் ஒரு சிவலிங்கமும் தோன்றின. தேங்காய்க்கு நாளிகேரம் என்ற பெயருண்டு. இத்தலத்தில் உள்ள பைரவர் மகாமக கோயில்களான 12 கோயில்களில் உள்ள பைரவரை காட்டிலும் மிகவும் பெரியவராவார் இவர். அடுத்த திருக்கோயில் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில் கும்பகோண நகரில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் வலங்கைமான் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. 2000 வருடத்திற்கு பழமையான கோயில். சுந்தரரால் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம் இது. சோழ நாட்டில் காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள 68வது திருக்கோயில். இக்கோயிலின் மூலவர் அமிர்தகடேஸ்வரர், தாயார் அமிர்தவல்லி நாயகி. முற்காலத்தில் இந்த கோயில் சுற்றி கோட்டை இருந்ததால் கோட்டை கோயில் என்று அழைக்கப்படுகிறது. சோழர் கால சிற்பக்கலையை எடுத்துக்காட்டும் வகையில் மிக சிறந்த வேலைப்பாடுகள் அமைந்த திருக்கோயில் இது. நிறைய பேருக்கு இந்த கோயில் தெரியல. அடுத்த கோயில் நாகேஸ்வரர் திருக்கோயில். கும்பகோணம் நகரில் நாகேஸ்வரன் சந்நிதி தெருவில் அமைந்துள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்கள் இது 90வது திருக்கோயில். இத்தலத்து இறைவனின் பெயர் நாகேஸ்வரர். தாயார் பிரகந்த நாயகி. நடராஜன் வந்து பூஜித்து அருள் பெற்ற தலம் ஆதலால் நாகேஸ்வரர் என்று பெயர் பெற்றது. இக்கோயில் ஒரு ராகு தோஷ நிவர்த்தி தலம். திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் நாகேஸ்வரரை வழிபட்டால் ராகு தோஷம் நீங்கி திருமணம் மற்றும் சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்த கோயில் ஆதிவராக பெருமாள் திருக்கோயில். கும்பகோணம் நகரில் ஆதிகும்பேஸ்வரர் கோயிலுக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது. இத்தலத்தின் மூலவர் ஆதிவராக பெருமாள், தாயார் பூமி தேவி என்கின்ற அம்புஜவல்லி. இங்கு வராக தீர்த்தம் உள்ளது. உலகில் முதலில் தோன்றிய இடம் வராகபுரி என்றும் கும்பகோணம் என்ற இக்கோயிலில் தலபுராணம் சொல்கின்றது. அடுத்த திருக்கோயில் ராஜகோபால சுவாமி திருக்கோயில். கும்பகோணம் பெரிய கடை தெருவில் அமைந்துள்ளது இக்கோயில். மகாமகம் என்ற குளத்தில் தீர்த்தமாடும் வைணவ கோயில்களில் இக்கோவில் பெருமாள் ஒருவர். ராஜேந்திர சோழனின் மகன் ராஜாதிராஜ சோழனால் கட்டப்பட்டதால் ராஜாதிராஜ விண்ணகரம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தின் மூலவர் வாசுதேவ பெருமாள். இக்கோவிலில் மூலவரும் உற்சவரும் ராஜகோபால சுவாமியே. தாயார் பெயர் செங்கமலத்தாயார், படிதாண்டா பத்தினி. அடுத்த திருக்கோயில் கோடீஸ்வரர் திருக்கோயில். கும்பகோணத்தில் இருந்து சுவாமிமலை செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சமய குரவர்களில் மூத்தவரான அப்பர் பெருமானால் பாடப்பெற்ற சோழ நாட்டில் காவிரியில் வடகரையில் அமைந்துள்ள 44வது திருக்கோயில் இது. இக்கோயிலின் மூலவர் பெயர் கோடீஸ்வரர் கைலாசநாதர். தாயார் பந்தாடு நாயகி. அம்மன் சிலையில் ஒரு கால் பந்தை உதைப்பது போன்ற தோற்றத்தில் அமைந்துள்ளது. செய்த பாவங்களை தன் காலால் எட்டி உதைத்து அருள் செய்பவள் என்பதால் சிலை இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கோயில் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இக்கோயில். இத்தலத்தின் மூலவர் பெயர் ஏகாம்பரேஸ்வரர். தாயார் காளிகா பரமேஸ்வரி. இங்கு அம்மனின் சந்நிதிக்கு முன்பாக சிங்கத்திற்கு பதில் நந்தி வாகனம் அமைக்கப்பட்டுள்ளது.
மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்த திருக்கோயில் காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோயில். கும்பகோணம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ள இத்தல இறைவனின் பெயர் காளஹஸ்தீஸ்வரர். தாயார் பெயர் ஞானாம்பிகை. ராகுகேது பரிகார தலமாக விளங்குவதால் இக்கோயிலில் இறைவனை தரிசித்தால் ஆந்திர மாநிலத்தில் உள்ள காளஹஸ்தி பெருமானை வழிபட்ட பலன் கிடைக்கும். இக்கோயிலில் உள்ள ஆராய்ச்சி மணியை அடித்தால் ஓம் என்ற ஓசை கேட்கும். அடுத்த திருக்கோயில் ராமசுவாமி கோயில். கும்பகோணம் பெரிய கடை வீதியில் தென்கோடியில் அமைந்த தலம் இது. நாயக்க மன்னரின் அமைச்சராக இருந்த கோவிந்த தீட்சிதர் என்பவர் இக்கோயிலை கட்டியதாக தல வரலாறு கூறுகிறது. உண்மையில் இது சிற்பக்கூடம் போல் காட்சி அளிக்கும். சிற்பங்கள் அனைத்தும் திருமாலின் அவதாரங்களை சித்தரிக்கும் வகையில் உள்ளது. மூலவர் பட்டாபிஷேகம், ராமபிரான், சீதா பிராட்டியார், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகன், ஆஞ்சநேயர் ஆகியோர் இத்திருத்தலத்தில் காட்சி அளிக்கின்றனர்.
அடுத்த கோயில் பாணபுரீஸ்வரர் திருக்கோயில். கும்பகோணத்திலிருந்து பாணத்துறை என்ற பகுதியில் அமைந்துள்ளது இந்த கோயில். சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காவிரி கரையின் திருமஞ்சனம் பெற்ற சிறப்பும் மகாமக தீர்த்தவாரி வைபவத்தில் எழுந்தருளும் பேரும் பெற்ற பாணபுரீஸ்வரரோட தலம். மாணிக்க வாசகரால் பாடப்பெற்ற தலம். அம்மனின் பெயர் சோமகலாம்பாள். வங்கதேசத்தின் மன்னன் சுரசேனன் தன் மனைவி காந்திமதியின் தீராத நோயை போக்க இங்கு வந்து தங்கி திருப்பணி செய்து மகப்பேறு பெற்றான் என்பது தல சிறப்பு. அடுத்த கோவில் காசி விஸ்வநாதர் திருக்கோயில். கும்பகோணம் மகாமக குளக்கரையில் வடக்கில் அமைந்துள்ளது இக்கோயில். இத்தல இறைவன் காசி விஸ்வநாதர், தாயார் விசாலாட்சி அம்மை. நவகன்னிகைகள் தங்களின் பாவம் தீர்க்க வழிபட்ட திருத்தலம். ஸ்ரீராமபிரான் இத்தல இறைவனை தரிசித்து ருத்ராட்ச மாலை பெற்றார் என்பது சிறப்பு. ராமாயண காலத்தில் ராமர் மற்றும் லக்ஷ்மணன் சீதையை தேடும்போது சிவனை வழிபட்டதாகவும் ராவணனுடன் போரிட்டு ருத்ராட்சம் வாங்கியதையும் குறிப்பிடுகின்றது.
மற்றொரு புராணத்தின்படி சிவனின் அம்பிலிருந்து புனித பானை சிவன் கோயில்கள் கட்டப்பட்டு 12 இடங்களாக பிரிந்தது. மேலும் கோயில்கள் அவற்றில் ஒன்றாக கருதப்படுகிறது. அடுத்த திருக்கோயில் கௌதமேஸ்வரர் திருக்கோயில். கும்பகோண மகாமக குளத்தின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள கோவில் இது. சிவபெருமானால் உடைக்கப்பட்ட அமுகலசத்தில் இருந்த நூல் லிங்கமாக மாறிய தலம். இந்த கோயில் இறைவன் கௌதமேஸ்வரர், தாயார் சவுந்தரநாயகி. கௌதம முனிவருக்கு அருள் புரிந்ததால் இப்பெயர் ஏற்பட்டது என்கிறது தலபுராணம்.
கௌதம புத்தர் சிவபெருமானிடம் பெரும் பக்தி கொண்டவர். பல தலங்களை தரிசித்து கொண்டு தில்லையில் திருநடனங்கண்டு களித்த பின் சீர்காழியை அடைந்தார். அங்கு பஞ்சம் வந்தது. பஞ்சம் நீங்கும் வரை அங்கேயே தங்கியிருந்து எல்லோருக்கும் அன்னதானம் செய்து மகிழ்ந்தார் கௌதமர். 12 ஆண்டுகள் கழிந்தன. இவ்வாறு உணவு அளித்து வரும்போது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யும் எண்ணிய சிலர் தம் மாயையால் ஒரு பசுவை உண்டாக்கி அதனை கௌதம முனிவரிடம் அனுப்பினர். பஞ்சத்தால் இளைத்திருந்த பசுவினை கௌதம முனிவர் தடவி கொடுத்து அப்பசு கீழே விழுந்து இறந்தது. அம்முனிவருக்கு பசு கொலையாகிய தீவினை வந்ததென்று உடனிருந்தோர் கூறினர். முனிவருக்கு அது சூழ்ச்சி என புரிந்தது. சீர்காழியை விட்டு மயிலாடுதுறைக்கு வந்தடைந்தார். அங்கு துர்வாச முனிவரை கண்டார். தமக்கு சீர்காழியில் நேர்ந்ததை கூறினார். துர்வாச முனிவரும் பசு வதையினும் பாதகர் உறவு பொல்லாதது. அப்பாவக நிவர்த்திக்கே உடனே முயல வேண்டும் என கூறி நீர் குடந்தையை அடைந்து காவிரியாடி மகாமக குளத்தின் தென்மேற்கு மூலையில் எழுந்தருளியிருக்கும் உபவிதேசர் பெருமானை தரிசித்து பூஜித்து வந்தால் பாதகம் நீங்கும் என்றார். அவ்வாறே கௌதம முனிவரும் குடந்தையை அடைந்து காவிரியில் நீராடி இறைவனை வணங்கினார். இக்கோவிலின் பின்புறம் ஒரு தீர்த்தம் அமைத்து அதில் தினமும் நீராடி வழிபட்டு வரும் நாளில் இறைவன் காட்சியளித்தார். இத்திருக்கோயிலில் பூணூல் அணிவது மிகவும் விசேஷமானது. அமிர்த கலசம் சிவபெருமானால் சிதைக்கப்பட்ட பொழுது கும்பத்திலிருந்து விழுந்த பூணூல் விழுந்த இடம் இத்திருத்தலமாகும். பூணூலில் இருந்து தோன்றியவர். இக்கோயிலின் தீர்த்தம் கௌதம தீர்த்தமாகும். அடுத்த கோயில் கம்பட்ட விஸ்வநாதர் திருக்கோயில். இந்த கோயில் கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூருக்கு செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சோழர்கள் ஆட்சியில் நாணயம் செய்த இடம் கம்பட்டம் என்ற இந்த இடம். இதன் காரணமாகவே இக்கோயிலின் மூலவர் கம்பட்ட விஸ்வநாதர் என்றும் தாயார் நிதியம்மை என்றும் அழைக்கப்படுகின்றார். இக்கோவில் ஆதிகும்பேஸ்வரர் கோயிலுக்கு தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது. தஞ்சையையும் பழையாறையையும் தலைநகராக கொண்டு சோழ மன்னர்கள் ஆண்டு வந்த காலத்தில் இங்கு பொற்காசு அடிக்கும் நிலையங்கள், நாணயங்கள் அடிக்கும் நிலையங்கள் இருந்ததாக குறிப்பிடப்படுவதால் கம்பட்ட விஸ்வநாத சுவாமி என்று பெயர் பெற்றது. கொற்றச் சோழர் குடந்தை வைத்த நாடுதரு நிதியெனும் செறிய என அகநானூறு கூறுகிறது. குடந்தையில் சோழரின் கருவூலம் இருந்ததாம். அதனை நினைவூட்டும் சான்று கம்பட்ட விஸ்வநாதர் திருக்கோயில். பிரளய காலத்தில் அமுத கும்பத்திலிருந்து மாலை இத்தலத்தில் விழுந்ததால் இத்தலம் மாலதிவனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்பொழுது உதயகிரியில் நிசாசர என்ற மாதவர் இருந்தார். அவரது புதல்வரான தூமகேது தமது மாணவர்களை சூழ்ந்து வர இத்தலத்தை அடைந்தார். மகாமக தீர்த்தத்தில் நீராடி ஆதிகும்பேஸ்வரரை வணங்கி இங்குள்ள வருண தீர்த்தத்தை திருப்பணி செய்து நாள்தோறும் பூஜை செய்து வர இறைவனும் காட்சி கொடுத்தார். அந்த ஆனந்தமயமான காட்சியை கண்டு தூமகேது இறைவன் வசுதேவர் என்றும் இறைவி ஆனந்த நிதி என்ற பெயருடன் விளங்குமாறு வேண்டிக் கொண்டார். அவ்வாறே இறைவனும் இறைவியும் அழைக்கப்படுகின்றனர். இத்தல தீர்த்தம் தூமகேது தீர்த்தம். அடுத்த திருக்கோயில் சோமேஸ்வரர் திருக்கோயில். அமுத கும்பத்திற்கு ஆதாரமாய் இருந்த சிக்கத்தில் இருந்து தோன்றியவர். இதனால் சிக்கேசம் என்றும் பெருமானுக்கு சிக்கேசர் என்று பெயர்கள் வழங்கப்பட்டது. சந்திரனுக்கு அருள் செய்ததால் சோமேஸ்வரர் என்றும் ஏழை சோமநாதர் என்றும் தேவிக்கு சோமசுந்தரி என்று பெயர். வியாழன் வழிபட்டதால் வியாழ சோமேஸ்வரர் என்ற பெயரும் உள்ளது. இத்திருத்தலத்தின் தீர்த்தம் சோம தீர்த்தம், சந்திர புஷ்கரணி. பிற தலங்களில் செய்த பாவம் காசியில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்பதே கும்பகோணத்தின் மகிமையாகும். ஒரு பிரளய காலத்தின் போது பிரம்மா மிதக்கவிட்ட அமிர்தம் அடங்கிய குடத்தை சிவபெருமான் ஒரு பாணத்தால் அடித்து உடைத்து விட்டார். அமிர்தம் சிதறியது. உடைந்து போன குடம் சிதறி உருண்டு ஓடியது. அந்த குடம் நின்ற இடம்தான் கும்பகோணம். சிதறிய அமிர்தம் ஒன்று சேர்ந்த இடமே மகாமக குளம். அமிர்த துளிகள் லிங்கமானது. அவர்தான் கும்பேஸ்வரர். கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சரயு, வேகவதி, சிந்து, கோதாவரி, காவேரி, தபதி, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, மகாநதி முதலான நதிகள் கைலாயம் சென்று பரமேஸ்வரனை வணங்கி மக்களின் பாவங்களை நாங்கள் வாங்கிக் கொள்கின்றோம், எங்களிடம் வரும் பாவத்தை எப்படி தொலைப்போம் என கேட்டனர். அதற்கு பரமசிவன், நதிகளே, மகத்தன்று குடந்தையில் உள்ள மகாமக தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்யுங்கள். 12 நதிகளும் மக்கள் செய்த பாவசுமைகளை அகற்றி புனிதம் பெற மகாமக குளத்தில் நீராடுவதாக ஐதீகம். இந்த வருடம் மாசி மகம் மிகவும் விசேஷம். முடிஞ்சவங்க மகத்தன்னைக்கு கும்பகோணத்தில் உள்ள மகாமக தீர்த்தத்தில் போய் நீராடி நம் முன்னோர்களுக்கு வழிபட்டு வரலாம். இந்த வருஷம் முடியாதவங்க அடுத்த வருஷம் மகத்துக்கு கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்துக்கு வரோன்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் முடிஞ்சதை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம் முன்னோர்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கட்டும். நம் வாழ்வில் எல்லா செல்வமும் எல்லாம் வளமும் நாம் பெற்று சிறப்போடு வாழ்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.